Hi, welcome to Maadi vivasaayam. தம்ப்நெயிலில் கொடுத்துருக்கிறேன் Two in one. நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் எப்படி ஈஸியாக நான் க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தம்ப்நெயிலில் வந்து போட்டிருக்கேன் இல்லைங்களா இன்ஃபர்மேஷன். அது வந்து என்ன எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறது தாங்க. இது வந்து ப்ரொமோஷனுக்காக நான் வீடியோ இல்லைங்க. இந்த ப்ராடக்ட்டை இது வந்து நம்ம கார் கழுவுறதுக்காக வாங்கின ஒரு ப்ராடக்ட்டு. அதை நான் எப்படி நம்ம மாடி தோட்டத்துக்கும் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறது தாங்க இந்த வீடியோ. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நிறைய பேருக்கு, அதனால தான் இது வீடியோவாக கொடுக்குறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு மோட்டார் வந்து நம்ம மாடி தோ மாடி தோட்டத்தை க்ளீன் பண்ணுறதுக்கும் ப்ளஸ் வந்து நம்ம மெயினாக வாங்கினது காரை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு காரை கழுவுறதுக்காக வாங்கினதுங்க. இது அமேசானில் தான் வாங்கினோம். இதனுடைய ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ருப்பீஸு. ஆனால் நாங்கள் ஆஃபரில் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்க்கு வாங்கினோம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு சைடு வந்து இந்த மோட்டார் இருக்கும், அதுக்கப்புறம் ரெண்டு சைடு வால்வு இருக்குங்க. ஒரு ப அதில் வந்து நம்ம ஒரு பக்கம் வந்து இந்த மாதிரி ஃபுட் வால்வை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அவங்களே இந்த பைப் எல்லாமே கொடுத்துருப்பாங்கங்க. ஃபுட் வால்வு, இந்த பைப்பு, அதுக்கப்புறம் கன்னு எல்லாமே வந்து அவங்களே கொடுத்துருப்பாங்க. இந்த பாருங்கள், இந்த ஃபுட் வால்வு. இப்போ இது இது வந்து நம்ம பேரலில் தண்ணி நிரப்பிக்கிறோம். தண்ணி நிரப்பிட்டு இந்த ஃபுட் வால்வு அடியில் போகிற அளவுக்கு நீங்கள் போட்டுருங்க. அடுத்தது மோட்டரினுடைய இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த கன்னோட கனெக்ட் பண்ணணும். ஒரு கன்று வந்து கொடுத்துருப்பாங்கங்க. இந்த பாருங்கள், இந்த இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா லென்த்தியாகவே இருக்குங்க. இந்த பைப்பு வந்து இது வந்து ஒரு சில்வர் கோட்டட் பைப் மாதிரி இருக்கும். இதை வந்து இன்னொரு சைடு நம்ம ஃபிட் பண்ணிக்க வேண்டியதான். எல்லாமே வந்து டைட் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்கங்க. ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நம்ம லேடிஸே வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். இதில் என் பையன் தான் ஹேண்டில் பண்ணுறாரு. அவரே சின்ன வயசு தான், ஃபோர்டீன் இயர்ஸ் தான் ஆகுது. அவரே வந்து பண்ணுற அளவுக்கு தான் ஈஸியாக இருக்குது. பட் வந்து தண்ணி மட்டும் ஃபோர்ஸாக அடிக்குங்க. இந்த காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த கன்று, இந்த கன்னில் நம்ம எவ்வளோ ஃபோர்ஸ் வேணுமோ அதை நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். தண்ணி எந்தளவுக்கு நமக்கு ஃபோர்ஸ் வந்து அடிக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த பைப்பை வந்து சில்வர் கோட்டரில் கொடுத்துருப்பாங்க. இந்த பைப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா லென்த்தியாகவே இருக்கும். ஒரு முப்பது அடி கிட்டத்தட்ட இருக்கும். இந்த ஃபுட் வால்வோடு இருக்கிற பைப்பு மட்டும் ஒரு ரெண்டு மீட்டர் அளவு தாங்க இருக்கும். இது நம்ம வந்து ச சுற்றிலும் காரை சுற்றி நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம ஈஸியாக நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு முப்பது அடி கிட்டத்தட்ட இருக்குங்க நீ இதனுடைய லென்த்து. இப்போ இந்த காமிக்கிற பாருங்க எவ்வளோ நீளம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இந்த தண்ணி வந்து பயங்கரமாக ஃபோர்ஸாக அடிக்குங்க. அதனால் கையிலேயே அடித்து ஏது பாத்துறாதீங்க. முக்கியமாக சின்ன குழந்தைங்க இருக்கும்போது குழந்தைங்க மேலாம் அடித்து பாத்துறாதீங்க, சதையவே கிழிச்சிடும். அந்த அளவுக்கு இருக்குங்க ஃபோர்ஸ் இது வந்து. இப்போ அந்த பைப்பினுடைய முகனையை வந்து நாம் வந்து இந்த கன்னோட கனெக்ட் பண்ணிக்கிறோம். இது தாங்க ஒயரு. இது நம்ம ப்ளக் பாயிண்டரில் சொருவிக்க வேண்டியதுதான். மோட்ரு சுவிட்சு நம்ம போட்டே இருக்கலாங்க. அதாவது இந்த ப்ளக் பாயிண்டருடைய சுவிட்சு போட்டே இருக்கலாம். நமக்கு மோட்ருலேயும் ஒரு சுவிட்சு கொடுத்துருப்பாங்க. அந்த சுவிட்சை நம்ம வந்து எப்போ தேவையோ அப்போ ஆன் பண்ணிக்கலாம். மற்றபடி ஷாக் அடிக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம்லாம் இல்லைங்க. பாருங்கள், ஈரத்தமான இடத்துல தான் வச்சு நாங்கள் ஹேண்டில் பண்ணுறோம். ஒன்றும் பயம்லாம் இல்லை.
அடுத்து இந்த இடத்துல நம்ம தேவையான போக ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து த மோட்ருமே வந்து பார்த்திங்கன்னா வந்து தண்ணி பாருங்கள் எவ்வளோ ஃபோர்ஸாக வருதுன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்ஸாக அடிக்கும் பொழுது நம்ம வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். அந்த கன்னுடைய ஒரு சைடில் வந்து கார்னரில் காமிச்சேன் இல்லைங்களா, அதாவது ஃப்ரண்ட்டில், அதில் வந்து நம்ம எவ்வளோ தேவையோ அப்படி வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அப்படியே ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி வேணும், இல்லை ஃபோர்ஸாக பயங்கரமாக அடிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு காரை கழுவுறதுக்கு முன்னாடி லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிக்கிறாங்க. அந்தளவுக்கு அந்த அப்போ வந்து அந்த டேர்ன் பண்ணி அதை வச்சுட்டு அந்த ஸ்ப்ரே பண்ணுற அளவுக்கு வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லிக்விடெல்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபோர்ஸாக அடிப்பாங்க தண்ணி. ஸோ இப்படி தான் நாங்கள் கார் க்ளீன் பண்ணிக்கிறோம். இந்த மோட்ரு வந்து நான் என்னோடய மாடி தோட்டத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறேங்க. அது எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறது தாங்க காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், மாடி தோட்டத்துலேயே நம்ம மாடியில் ப்ளக் பாயிண்ட் ஒன்று இருக்குது. அதில் வந்து நான் ப்ளக்கை போட்டுட்டு சுவிட்ச் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபுட் வால்க்கு மட்டும் பக்கெட்டில் வந்து தண்ணி வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் இதில் தண்ணி தீந்து போச்சுன்னா வந்து உடனே மோட்ரு ஏதாவது ஆகிடுமோ அப்படிங்கிறலாம் அது இல்லைங்க. தண்ணி இல்லைன்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த மோட்ரு ஆஃப் ஆகிடுங்க. அதே மாதிரி இந்த கன்னையும் நம்ம ஆன் பண்ணும்பொழுது கன்னை வந்து ப்ரெஸ் பண்ணும்போது மட்டும்தாங்க மோட்ரு ஆன் ஆகும், மற்றபடி மோட்ரு ஆன் ஆகாது. ஸோ அதுவும் அந்த மாதிரி சென்சார் வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், இந்த எப்படி வந்து நாங்கள் க்ளீன் பண்ணுறோன்னு. இப்போ இதுக்கு அடியிலெல்லாம் எவ்வளோ மண் இருக்குது பாருங்கள், கரையாக பிடிச்சிட்டு. இது வந்து இந்த மாதிரி நாங்கள் அடித்து தாங்க இப்போ மந்த்லி ஒன்ஸ் நான் இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணுறேன். அது இல்லாமல் இந்த மோட்ரு நமக்கு எப்போ யூஸ் ஆகும் மாடி தோட்டத்துக்கு அப்படின்னா, நம்ம வெயில் காலத்துலலாம் வந்து வெயில் காலம், அதுக்கப்புறம் மழை சீசனில் நமக்கு தேவைப்படாது. மற்ற சீசன்லலாம் இது நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது இல்லாமல் இதை நீங்கள் நார்மல் தரைக்காக வந்து மேலே வெறும் தலை மட்டும் போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அதுக்கெல்லாம் ஃபோர்ஸ் பயங்கரமாக வேகமாக வச்சு அடிச்சிடாதீங்க. ஏன்னா சிமெண்ட்டையே க எடுத்து ஓட்டை போட்டுரும், அந்தளவுக்கு இருக்கும். அதே மாதிரி கையில் வச்சும் அடித்து பாத்துறாதீங்க, கையை வந்து சதையை கிழிச்சிருங்க. அதனால் வந்து ஃபோர்ஸ் கம்மியாகவே வச்சு நீங்கள் அடித்து பாருங்கள். வந்து வேகமாக அடிச்சுங்கும்பொழுது சதை வந்து, ஏன்னா இது அனுபவத்தில் தான் சொல்கிறேன் நான், சதையை கிழிச்சிருக்குது. வந்து கையில் லைட்டாக நாங்கள் அடித்து பார்த்துட்டோம். அடித்து பார்த்தப்ப லைட்டாக அப்படியே அவ்வளோ ஃபோர்ஸாக அடிக்கும்போது லைட்டாக சதையில் வந்து ஓட்டை போட்டுருச்சுங்க. அதனால் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணோம். அதுக்காக ரொம்ப பயப்படவும் தேவையில்லை. ஃபோர்ஸ் கம்மியாக வச்சு அடிச்சிங்கன்னா எந்த பயமும் இல்லை. இப்படி தாங்க நாங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கிற கீழே இருக்கிற மண்ணையும் க்ளீன் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம செடிகளுக்கு வந்து அப்படியே ஸ்ப்ரே மாதிரி மழை மழைச்சாரல் மாதிரியும் ஃபோர்ஸ் வச்சுட்டு அந்த அளவுக்கும் நாங்கள் வந்து மழை பெய்யும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி செடிகளுக்கு அப்பப்போ நான் வந்து ஒரு பாத் கொடுத்துட்றதுங்க மந்த்லி ஒன்ஸு. இதை நான் மெயினாக வந்து சம்மரில் தாங்க யூஸ் பண்ணுறேன். இது சம்மரில் எடுத்த வீடியோ. இது இவ்வளோ ஃபோர்ஸாலாம் அடிச்சிடாதீங்க, செடி வந்து பிச்சிட்டு போயிடுங்க. அப்படி தான் ஒரு செடி வந்து அந்த கொடி வந்து பாருங்கள் பிஞ்சிட்டே போயிடுச்சு. அதனால் பார்த்து அடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து செடிகளுக்கும் நம்ம அப்படியே பாத் பண்ணி விட்ற மாதிரியும் இருக்கும், அப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். கீழே இருக்கிற மண்ணை க்ளீன் பண்ணுறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், கார் கழுவுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, நம்ம எது நம்ம பாத்ரூமில் கூட வந்து அழுக்கு அவ்வளோ ஃபோ இருக்குது, அதுலாம் கரையெல்லாம் அந்த ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிட்டு பாசம் பிடிச்சிட்டு போகாத இடத்துல கூட இது ஃபோர்ஸாக அடிக்கும்போது பிச்சுட்டு போயிடுதுங்க. நல்ல யூஸாக தாங்க இருக்குது இது. அதனால தான் இதை ப்ரொமோஷன்லாம் கிடையாதுங்க, நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், அது நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு இது யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோ. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் சோளம். இந்த சோளமில் வந்து பாருங்கள் வெள்ளை சோளம், இதில் எவ்வளோ பூச்சி இருக்குது பாருங்களேன், அஸ்வினி பூச்சி தாக்குதல். இப்போ இந்த பூச்சியை நான் ஸ்ப்ரே பண்ணி பண்ணி பார்த்தாலும் போகலை. இப்போ இதுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா, நம்மளோட இந்த ஸ்ப்ரேயர் வச்சு நல்லா ஃபோர்ஸாக அடிக்கும்போது ஒரு பூச்சி கூட இல்லைங்க, எல்லாம் பிச்சுட்டு ஓடிடுச்சு. அதே மாதிரி வந்து நம்ம மாடியில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து தரைதளத்துக்கு மேலே வந்து கூலிங் டைல்ஸ் ஒட்டியிருக்கோம். அதுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா மாடியில் வந்து மூணு தடவை வந்து மூணு கோட்டு வந்து பெயிண்ட் அடிச்சிருக்கோங்க, வந்து டேம்ப் ப்ரூஃபு. இது பிளாஸ்டிக் கோட்டட் மாதிரி இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு வெயிலும் உள்ளே இறங்காது, ப்ளஸ் நம்மளோட மாடி தரைதளமும் பாதுகாக்கப்படும், தண்ணியும் வந்து உள்ளே அப்சர்வ் ஆகாது. அதுக்காக நம்ம மூணு கோட்டு பெயிண்ட்டும் அடிச்சிருக்கிறோம். அதனால் நாங்கள் வந்து தைரியமாக கொஞ்சம் ஃபோர்ஸாகவே அடிக்கிறோம். நீங்கள் வெறும் தரைக்கு பயன்படுத்தும் போது கொஞ்சம் ஃபோர்ஸ் கம்மியாகவே அடிச்சுக்கோங்க, இல்லைன்னா ஓட்டை போட்டுற போது கையில் அடிச்சிடாதீங்க. மெயினாக குழந்தைங்க மேலே ஏது நான் உங்களுக்கு குளிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அடித்து பாத்துறாதீங்க. குழந்த மேலே வந்து சதையை கிழிச்சிடும், அந்தளவுக்கு இருக்கும் அதனுடைய ஃபோர்ஸு. இப்படி தாங்க நாங்கள் மாடி தோட்டத்துக்கு ஒவ்வொரு மாதமும் மந்த்லி ட்வைஸ் நான் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா மண் வந்து அப்படியே டெபாசிட் ஆகிட்டே இருந்துச்சுன்னா அந்த மண் ஈரம் வந்து இருந்துகிட்டே இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா நம்மளோட தரைதளம் வந்து கொஞ்சம் பாதிக்கப்படுமோ அப்படிங்கிற ஒரு பயம். அதனால் வந்து இது வாங்கினது மெயினாக வந்து கார் க்ளீன் பண்ணுறதுக்கு தாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சிரமமாக இருக்குது, ஓசெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்குன்னு ரொம்ப நேரம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எடுத்துக்கோங்க காரை க்ளீன் பண்ணுறதுக்கு. இப்போ இதை வாங்கினதுக்கப்புறம் மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு மேலே இது எடுத்துக்கிறதே இல்லை. ஸோ இதை வச்சு இப்போ நான் மாடி தோட்டத்தையும் க்ளீன் பண்ணிக்கிறேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள் கொஞ்சம் பூக்கள் எல்லாம் பறிச்சோங்க, அதே என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு ஜாதி மல்லி. ஜாதி மல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அரை முழம் கிட்டத்தட்ட பூக்குதுங்க டெய்லி அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம காய்கறி கழிவு உரம் தாங்க, வேறு எதுவும் பெருசாக நான் கொடுக்கறது இல்லைங்க. லிக்விட் ஃபெர்டிலைசர் மட்டும் வீக்லி ட்வைஸ் கொடுப்பேன். பஞ்சகவ்யா, மீன் அமிலம், ஜீவாமிர்தம் இதெல்லாம் கொடுப்பேன். அரிசி கழுவின தண்ணி, பருப்பு கழுவின தண்ணி. இப்போ வந்து மழை காலங்கிறனால லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்க முடியறதில்ல. அதனால் காய்கறி ஒரு கழிவு உரம் ரெண்டு தடவை கொடுத்தேன். அதுக்கப்புறம் ஒரு தடவை மண்புழு உரம் கொடுத்தேன். இதுதாங்க இந்தளவுக்கு நல்ல பூக்களும் காய்களும் கொடுக்க காரணம். அதுக்கப்புறம் கொஞ்சம் அவரைக்காய் இருக்குங்க, அதெல்லாம் பறிச்சிக்கலாங்க.
ஜாதி மல்லி மொட்டாவே பறிச்சிட்டாங்க. அதாவது மொதல் நாள் ஈவினிங்கே வந்து அப்படியே முக்காக இருக்கும் இல்லைங்களா, அப்போயே பறிச்சிடுவேன். பறிச்சுட்டு அதை கட்டி வச்சேன்னா கரெக்டாக அது பூக்கிறது கரெக்டாக இருக்கும். அடுத்த நாள் காலையில் வச்சுக்குவேன். இது நம்மளே விளைவிச்சு அதை தலையில் வைக்கும் பொழுது ரொம்ப பயங்கர சந்தோஷமாக இருக்குங்க எனக்கு. நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த ஃபீலிங்ஸ் உங்களுக்கும் இருக்கும். அடுத்து அவரைக்காய் செடியை வேறு நிறையவே காய்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க, அதுவும் பறிச்சுக்கலாம். அடுத்து இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா இது ச பூச்சி அரிச்சு ரொம்ப வந்து மோசமாக இருந்துச்சுங்க. அதுக்குன்னு பிடுங்கி போட்டேங்க. பிடுங்கி போட்டது என்ன பண்ணேன், அந்த தொட்டிலேயே அப்படியே அந்த செடியை வச்சுட்டேன். அதனுடைய மழை பெய்ய பெய்ய அந்த வேர் வந்து மண் உள்ளே இறங்கி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுலேருந்து புதுசாக தளிர் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ மாடியில் போய் செடிக்கு தண்ணி ஊற்றும் போது என்னையா தூக்கி போடுற, என்னையா சாகடிக்க பார்க்குற அப்படிங்கிற மாதிரி இந்த செடியை நான் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் அந்த செடியை வந்து என்ன பண்ணேன்னா மண்ணோட நல்லா வந்து வேரெல்லாம் பிடிக்கிற மாதிரி வச்சு வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் எப்படி இப்போ புதுசாக தளிர் வந்து வந்திருக்கு பாருங்கள். அடுத்தது க கருப்பு முத்து மிளகாய் முன்னாடி காமிச்சது, இது காஷ்மீரி மிளகாய், பச்சை மிளகாய் எல்லாமே இன்றைக்கி பறிச்சுக்கிறோம். அப்புறம் ஒரு புடலங்க நிறையா அந்த குடுவை சொரை, குடுவை சொரை வந்து இந்த சிட்டு சொரை இருக்குது இல்லைங்களா, அந்த சொரக்காய் வந்து நம்ம நாட்டு சொரை, அது வந்து நிறைய இந்த தடவை காய்ச்சிருக்குதுங்க. எல்லாமே காய்கறி கழிவு உரம் தாங்க. அடுத்து கு குட்டை புடலைங்க, இது எல்லாமே பிஞ்சு இப்போ தாங்க விடுது. இதெல்லாம் அடுத்த நெக்ஸ்ட் டைம் harvest பண்ணிக்கலாம். இப்போ இந்த காய்கறிகள் நான் யானை தந்த வெண்டை, அதுக்கப்புறம் சுரக்காய், இதெல்லாம் தாங்க இன்றைக்கி இந்த தடவை நம்ம மாடியில் இன்றைக்கி நம்ம பறித்தோம். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே வந்து மாடி தோட்டத்தை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறாங்க. ஒரு புடலங்காங்க, அதுக்கப்புறம் ஒரு சுரக்காய். இதெல்லாமே நிறைய பிஞ்சு நிறைய பிஞ்சு விட்டுருக்குதுங்க. அதில் ஒன்று மட்டும் கொஞ்சம் அறுவடை பண்ணுற அளவுக்கு கரெக்டாக இருக்குது, பறிக்கிற அளவுக்கு. அதனால் அதை மட்டும் ஒன்று பறிச்சுக்கிறோம். புடலங்காய் இது நிறைய பிஞ்சு தொங்குதுங்க இந்த தடவை. இதுதாங்க இன்றைக்கி நம்ம மாடியில் பறித்த காய்கறிகள். கொஞ்சம் அவரைக்காய், வெண்டைக்காய், பாலக்கீரை, ஒரு சுரக்காய், கொஞ்சம் ஜாதி மல்லிப்பூ, அதுக்கப்புறம் ஒரு புடலங்காய். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.